ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான rahu kethu peyarchi palan mesharasi அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். mesharasi அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொதுவாக ராசி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனி, rahu kethu, குரு எல்லாமே பெயர்ச்சி ஆகியிருக்காங்க. ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் பதினொன்றில் பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை தாமதப்பட்டவங்களுக்கு குழந்தை கிடைக்கிற விஷயம் இதெல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் விஷயம் நல்லாயிருக்கும், வேலை விஷயம் இதெல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஹைலைட்டாக வந்துடணுன்ற மாதிரி பேராசைப்பட்டு ஏதாவது செய்ய போனீங்கன்னா அதில் தான் மாட்டிப்பீங்க. அப்போ பண விஷயத்தில், லாபங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் ராகு உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஆசைகளை தூண்டி, பேராசையை தூண்டி ஏதாவது ஒரு சில விஷயத்தில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு பண விஷயத்தில் சீக்கிரமாக நம்ம பெருகி நல்ல பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து சில தவறான அணுகுமுறைகள்லாம் போயிடுறாங்க. ஷேர் மார்க்கெட்டிங், பங்கு சந்தை, பிட்காயின்ஸ் இந்த மாதிரியான விஷயத்துக்கெலாம் கண்டிப்பாக தவறுதலாக போயிடாதீங்க. உங்கள் பணம் கண்டிப்பாக மாட்டிக்கும். மற்ற விஷயத்தில் நீங்கள் உழைப்போடு இருந்து அதுக்கான ஊதியத்தை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை கொடுக்க தான் செய்வாங்க. பதினொன்றில் ஒரு பாவகிரகம் இருந்தாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு சேமிப்பு திறனும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆசைகளை குறைச்சிக்கிட்டு நிதானமாக இருந்தாவே உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு. தொழில் முன்னேற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் தாமதப்பட்டவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கிறது, தொழில் முன்னேற்றம், இது எல்லா விஷயமும் mesharasi அன்பர்களுக்கு இருக்குது. ஆசைப்படுறதை மட்டும் நிதானமாக இருந்து செஞ்சிங்கனாவே போதும். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு போயிடும். அதனால் எல்லா முன்னேற்றமான விஷயங்களும் செய்யுங்க, பேராசை மட்டும் வேண்டாம் அப்படின்றது மிதுன mesharasi அன்பர்களுக்கான அமைப்பு. நன்றி, வணக்கம்.